மகர ராசிக்கு 12க்கும் 3க்கும் உடைய குரு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் வக்கரம் பெறுறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பொதுவாக எந்த கிரகம் இருந்தாலும் அது நன்மையே செய்யும். அது வக்கரம் பெற்றாலும் பகை பெற்றாலும் எதை இது பண்ணாலும் அது நன்மையே செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரம். பூர்வ புண்ணியத்தில் வக்கரம் பெறதுனால இந்த 12 கூடிய அதாவது விரையாதிபதியான குரு வந்து சுப விரயமாக மாற்றுவார். அதாவது குழந்தைங்களுக்கு அந்த கல்யாண செலவு இல்லைன்னா கல்விக்கு ஏதோ அவங்க சம்மந்தப்பட்ட சுப செலவுங்களுக்காக மாற்றுவார். அடுத்தது 3ங்கிறது தைரியஸ்தானம், சகோதர ஸ்தானம். அதனால் சகோதரர்களால் இது வரைக்கும் பகை இருந்தால் அது தீரும், அவர்களால் நன்மை ஏற்படும். ஏன்னா 3 குடையும் போய் 5ல் வக்கரம் பெறுறார். இதனால் எல்லாமே நன்மையாக நடக்கும். 7.5 சனியும் அவங்களுக்கு ஏற்கனவே நீங்கிச்சு. அதனால் எல்லாமே இந்த மகர ராசிக்கு இந்த குரு வக்கர பயிற்சினால் நல்லதே நடக்கும். ஏன்னா குரு வந்து 12க்கும் 3க்கும் உடையவர் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்கரம் பெறுறார்.